வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 6/2/2025 குரோதி வருடம் தை மாதம் 24ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 வரை, மாலை ஒன்றும் இல்லை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை, குளிகை 9 மணி முதல் 10:30 வரை, யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் 6:36, கரணம் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று அதிகாலை 3:20 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று இரவு 9:53 வரை கிருத்திகை, பின்பு ரோஹிணி. யோகம் இன்று காலை 6:35 வரை அமிர்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று இரவு 9:53 வரை சித்திரை, பின்பு சுவாதி. மேஷராசி நேயர்களே, உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்புகள் உருவாகும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். சுற்று வட்டாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் மகிழ்ச்சிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அஸ்வினி கௌரவங்கள் கூடும். பரணி மாற்றமான நாள். கிருத்திகை அனுசரித்து நடந்து கொள்ளவும். ரிஷபராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். இடம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். குழப்பங்கள் நீங்கும். லாபங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை நெருக்கம் உண்டாகும். ரோஹிணி யோசித்து செயல்படவும். மிருகசிருஷம் நிம்மதி கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். மற்றவர்களின் மூலம் கௌரவங்கள் மேலோங்கும். அனுபவங்கள் அதிகமாகும். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அலைச்சல்களும் அனுகூலங்களும் அதிகமாகும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் மாற்றமான நாள். திருவாதிரை வளர்ச்சிகள் கூடும். புனர்பூசம் வேகமாக செயல்படுவீர்கள். கடகராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். எதிலும் நன்மையான நிலை ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வாழ்க்கை துணையின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். முன்னேற்றங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். பொருள் வரவுகள் மேலோங்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். புனர்பூசம் நன்மையான நாள். பூசம் மகிழ்ச்சிகள் ஏற்படும். ஆயில்யம் உதவிகள் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களை, வேகமாக செயல்படுவீர்கள். நட்பு வட்டாரத்தின் மூலம் ஆதாயங்கள் ஏற்படும். பணியில் ஆதரவான சூழ்நிலை உருவாகும். குழப்பங்கள் விலகும். தேகநலன் அக்கறை செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் திறமைகள் கூடும். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். பொருள் வரவுகள் கூடும்.
அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மகம் வேகமாக செயல்படுவீர்கள். பூரம் குழப்பங்கள் தீரும். உத்திரம் வருமானம் அதிகமாகும். கன்னிராசி நேயர்களை உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். உடன் இருப்பவர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் அதிகமாகும். உடன் பிறந்தவர்களின் மூலம் கௌரவங்கள் மேலோங்கும். வியாபாரத்தில் வருமானமும் கூடும். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் கடமைகள் கூடும். ஹஸ்தம் ஆதரவான நாள். சித்திரை நல்ல முடிவுகள் உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அலைச்சல்கள் கூடும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். திடீர் செலவுகளின் மூலம் நெருக்கடிகள் வந்து நீங்கும். யோசித்து செயல்படவும். குழப்பங்கள் நீங்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். சித்திரை அனுசரித்து நடந்து கொள்ளவும். சுவாதி நெருக்கடியான நாள். விசாகம் யோசித்து செயல்படவும். விருச்சிகராசி நேயர்களை, குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் உருவாகும். சொந்த பந்தங்களின் மூலம் ஆதரவான நிலை ஏற்படும். அலைச்சல்கள் அதிகமாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். தன்னம்பிக்கை உண்டாகும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விசாகம் மகிழ்ச்சியான நாள். அனுஷம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கேட்டை குழப்பங்கள் தீரும். தனுசு ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் அலைச்சல்கள் கூடும். வியாபாரத்தில் வளமான நிலை ஏற்படும். பண பரிவர்த்தனைகளில் லாபங்கள் உண்டாகும். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிலும் போட்டி பொறாமைகள் விலகும். குழப்பங்கள் வந்து நீங்கும். நன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மூலம் அலைச்சல்கள் கூடும். பூராடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்திராடம் தன்னம்பிக்கை ஏற்படும். மகர ராசி நேயர்களே, மாற்றமான சிந்தனைகள் உருவாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் எதையும் மாற்றியமைத்துக் கொள்வீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். பொறுமையுடன் செயல்படவும். வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். பூர்வீக சொத்துக்களினால் லாபமான நிலை ஏற்படும். பணியில் நிதானம் தேவை. மேன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திராடம் அனுபவங்கள் கிடைக்கும். திருவோணம் பொறுமையுடன் செயல்படவும். அவிட்டம் யோசித்து செயல்படவும். கும்பராசி நேயர்களை, உடனிருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. அலைச்சல்களின் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த மனக்குழப்பங்கள் நீங்கும். வியாபாரம் தொடர்பான உதவிகள் கிடைக்கும்.
தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள் கிடைக்கும். சுபிட்சங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் ஒத்துழைப்பான நாள். சதயம் நெருக்கம் உண்டாகும். பூரட்டாதி நல்ல முடிவுகள் கிடைக்கும். மீனராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். உத்தியோகத்தில் முயற்சிகள் கைகூடும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. திடீர் அலைச்சல்கள் கூடும். மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். சந்தோஷங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புரட்டாதி நினைத்தது நிறைவேறும். உத்திரட்டாதி அலைச்சல்கள் கூடும். ரேவதி பேச்சுக்களை குறைக்கவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.